ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திரு பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எட்டாம் திருமொழி பொன்னியல் அச்சோப்பருவம். குழந்தை கண்ணனை அணைத்து கொள்ள அழைத்தல். பொன்னியல் கிண்கிணி சுட்டி புறங்கட்டி, பொன்னியல் கிண்கிணி சுட்டி புறங்கட்டி, தன்னியல் ஓசை சலன் சலன் என்றிட, பொன்னியல் கிண்கிணி சுட்டி புறங்கட்டி, தன்னியல் ஓசை சலன் சலன் என்றிட, மின்னியல் மேகம் விரைந்து எதிர் வந்தார் போல் என்னிடை கோட்டராச்சோ வச்சோ எம்பெருமான் வாராச்சோ வச்சோ. செங்கமலப்பூவில் தேனுண்ணும் வண்டே போல், செங்கமலப்பூவில் தேனுண்ணும் வண்டே போல், பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப, சங்குவில் வாழ்தண்டு சக்கரம் ஏந்திய, சங்குவில் வாழ்தண்டு சக்கரம் ஏந்திய, அங்கைகளாலே வந்தோச்சோ வச்சோ, ஆரத்தழுவா வந்த அச்சோ அச்சோ, ஆரத்தழுவா வந்த அச்சோ அச்சோ. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். வணக்கம்.